இப்போ இந்த முப்புரம் எரித்த கதையின் உட்பொருள் என்ன அப்படின்னு பார்ப்போம். நமக்கு பிறவி ஏற்பட காரணமா இருக்கிறதே இந்த முக்குணங்களால விளையும் கர்ம வினைகள் தான். அது என்ன முக்குணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சத்துவ குணம், ரஜோகுணம், தமோகுணம். திருமூலர் தன்னோட 3000 பாடல்கள் கொண்ட திருமந்திரத்துல கூட இந்த மூன்று குணங்களையும் அசுரர்களின் கோட்டைகள் அப்படின்னு சொல்லியிருப்பார். சத்துவ குணம் இது சாத்வீகமான குணமாகும். நற்குண இயல்புகள் எல்லாமே இதுல இருக்கும். கருணை, மகிழ்ச்சி, புலனடக்கம், நற்காரியங்கள்ல மனத்தை செலுத்துறது, இது எல்லாமே சத்துவ குணம். இந்த சத்துவ குணத்தை தங்க கோட்டையோட உருவகப்படுத்துறாங்க. அடுத்து ரஜோகுணம். பயனில் விருப்பம் கருதி செய்யறது தான் ரஜோகுணம். ஆசை, வேட்கை, திமிர், பிடிவாதம், புலனின்ப பற்று, வீரம், வேட்கை இதெல்லாம் இந்த ரஜோகுணத்தோட சொல்றாங்க. இத வெள்ளிக்கோட்டையோட உருவகப்படுத்துறாங்க. அடுத்து தமோகுணம். காமம், பேராசை, பொய் பேசுறது, மோகம், சோம்பல், மயக்கம், பகட்டுக்காக செய்யப்படுற செயல்கள் எல்லாமே தமோகுணம். இத இரும்பு கோட்டையோட உருவகப்படுத்துறாங்க. இந்த மூன்று கோட்டையும் முக்குணங்களான வர்ற கர்ம வினைகளை குறிக்குது. இதுல ஒன்ன விட்டு ஒன்னு அழிச்சாலும் நமக்கு பிறவி வந்துடும். இந்த மூணையும் ஒரே சமயத்துல அழிக்கணும். முப்புறங்கள்னு சொல்ற இந்த கர்ம வினைகளை இறைவனால மட்டும்தான் அழிக்க முடியும். சிவபெருமான் முப்புறங்கள்னு சொல்ற இந்த கர்ம வினைகளை எரிச்சு ஆன்மாக்கள் மும்மலங்கள்னு சொல்ற இந்த ஆணவம், கன்மம், மாயை இதுல இருந்து விடுபட்டு மோட்சத்தை கொடுக்கறது தான் முப்புரம் எரித்த திருவிளையாடல் கதையோட உட்பொருள். இப்படி தன்னோட சிரிப்பால முப்புறங்களை எரிச்ச சிவபெருமான் என்னோட மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை இதையெல்லாம் அழிச்சு உன்னோட சிரிப்பாலே எனக்கு அருள் செய்யலாமே அப்படின்னு இந்த பாடல்ல அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு.